ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்துட்டே இருந்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்தது பிச்சை எடுக்க குருவாயூர் நீ மனசு வச்சா நாளைக்கேரண ஆகலாமே அப்படி கோடி ஆயிட்டேன்னு வச்சுக்கோ உடனே குருவாயூருக்கு வந்து ஒரு குடம் தீர்த்தத்தை நான் துலாபாரமா கொடுக்கிறேன்னு என்ன ஆச்சரியம் அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்து ஒருத்தர் ஓணம் கேரளா பம்பர் பத்து கோடி ஒரு லாட்ரி சீட்டை வாங்கின சீட்டை வாங்கிட்டு பஸ் கிளம்புற அவசரத்துல சீட்டை நழுவ விட்டுட்டாராம் இந்த பிச்சைக்காரர் கையில அந்த சீட்டு கிடைச்சிடுத்து எடுத்து பத்திரமா மடிச்சு வச்சிருந்தார் மறுநாள் குழுக்கள் பேப்பர்ல பார்த்தா பிரைஸே விழுந்தாச்சு அந்த நம்பர் டால எடுத்து வருவாயிரப்பா என்னடா அனுக்கிரகம் ஓவர் நைட்ல என்ன கோடி சொன்ன ஆகிட்டேயே கவனிக்காதான் பேங்க் மேனேஜர்லாம் கீழே வந்து நிக்கிறா இங்க டெபாசிட் பண்ணாசிட் பண்ணுன்றா பேப்பர்ல போட்டோ வந்துடுத்து ஒரே நாள்ல பெருசா பகவான் நினைச்சாருன்னா அந்த பதவியெல்லாம் ஒரு கணம் தானே எல்லாத்தையும் கொடுத்துட்டார் உடனே பிரார்த்தனையை மறக்கலையாம் ஒரு பட்டு வேஷ்டியை வாங்கிட்டு கட்டின்றார் நேர குருவாயிருக்கு போனார் வரவாய்லாம் இவரை பார்த்து இந்த லாட்ரி பிரைஸ் விழுந்திருக்க இவர் தான் இவர்தான் அவ்வளவு மரியாதை எல்லாம் ஒதுங்கி நிக்கிறார் இவர் போய் அந்த துலாபார தட்டுக்கிட்ட நிக்கச்சே உள்ள இருக்கிறவன் கேட்டா என்ன வைக்கணும் என்ன துலாபாரம்னா இவர் என்ன தீர்த்த வேண்டின்றார் ஆனா இவருக்கு அவமானமா போயிடுதான் நாம பெரிய கோடீஸ்வரன் இத்தனை பேர் சுத்தி நின்று இதுல போய் தீர்த்தத்தை வையா என்ன இருக்குன்னு நீ சர்க்கரையா அடிக்க வையு அப்படின்னாராம் அப்ப இவர் பட்டு வேஷ்டியை உடுத்திட்டு வந்திருக்காரு குருவாயூருக்கு அந்த அம்மா ஒரு அழுக்கு நாலு மணி வேஷ்டியை கொடுத்தாலும் இது எதுக்கு அப்படின்னா இல்ல தராசு எல்லாம் அழுக்கா இருக்கு இந்த பட்டு வேஷ்டியை அப்ப புதுசா பட்டு வந்திருக்கோம் அதனால அப்பதான் அப்படித்தானே சிந்தனை தோணும் இதை உடுத்திக்கோங்கன்னா உடனே அதை உடுத்த உட்காண்டார் மூட்டை மூட்டையா சக்கரைய அடிக்கிட்டு இருக்கா இன்னைக்குலாம் இருந்தா இவர் வயிற்று அறுவத்தி ரெண்டு கிலோ இருக்கும் ஆனா தராசு இறங்கவே இல்லை குருவாயூர்ல என்ன வழக்கம்னா ஏதாவது ஒரு துலாபாரம் கொடுக்கச்சே தராசு இறங்கலைன்னா பத்து நிமிஷம் பாப்பா இல்லைன்னா பூஜை பண்ற நம்பூதிரி வந்துருவா அவர் அவர்தான் காரணத்தை கண்டுபிடிக்கணும் உள்ள போய் அவர்கிட்ட சொன்ன தீர்த்தத்தையும் சந்தன தீரும் எடுத்துன்னு வந்து தராசுல தெளிச்சார் தெளிச்சு இந்த இவரை கேட்டார் நீங்க வேற ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப வேற ஏதாவது ஒன்னு கொடுக்கறேலா ஆமா நான் பிச்சைக்காரனா இருக்கச்சே தீர்த்தம் கொடுக்கறேன்னு எண்ணிட்டேன் இப்ப கோடீஸ்வரன் ஆயிட்டேன் அதான் சர்க்கரையை வச்சிருக்கேன் குருவாயிரப்பனை பொறுத்த வரைக்கும் நீ கொடுக்கிற சக்கரையோ தீர்த்தத்தையோ அவன் பார்க்கறது இல்லடா புஷ்பம் பலம் தோயம் யோமே அவன் துலாபாரத்துல எங்க கிருஷ்ணன் வெயிட் போட்டு பாக்கிறது என்ன தெரியுமா நீ கொடுக்கிற சக்கரை தங்கன சந்தன கட்டாயலாம் இல்ல உன் மனசுல எவ்வளவு பக்தி இருக்குன்னா பக்திக்கு பக்தின்னு எடை போட்டு அவன் பார்க்கிறான் அதனால நீ வேண்டின்றதான் சமர்ப்பணம் பண்ணணும் முதல்ல கீழே இறங்குனார் தீர்த்தத்தை எடுத்து ஒரு கொடை வச்சாராம் அப்பவும் தராசு இறங்கல வேற என்னடா தப்பு பண்ணிருக்கேன் நான் தப்பு பண்ணலை இவோ பண்ணா நான் ஒரு பட்டு வேஷ்டியை உடுத்தின்னு வந்தேன் அதை கைட்டு நாலு மணி வேஷ்டியை உடுத்தின் உட்கார சொன்னார் நீங்க கோயிலுக்குள்ள என்ன வஸ்திரத்தை உடுத்திண்டு நுழையிறீங்களோ அந்த வஸ்திரத்தோட தாம்பா இந்த தட்டுல உட்காரணும் அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் குருவாயிரப்பன் டக்க போய் இப்படி விளையாடலாமா பட்டை உடுத்திட்டு உட்காருன்னார் உட்காண்டார் உடனே அந்த தராசுக்கு என்ன பெருமைன்னா அவனுக்கு நைவேத்தியத்துல திருப்பதியில எப்படி லட்டோ அது போல பால் பாயசம் பால் பாயசத்துக்கு இன்னைக்கும் குருவாயூர்ல சொல்றது தினமுமே குறைஞ்சபட்சம் அஞ்சாயிரம் லிட்டர் இல்லாம குருவாயிரப்பன் உள்ள ஏத்துக்க மாட்டான் கொட்டுடுவான் கீழே அஞ்சாயிரம் லிட்டர் பால் பாயசத்தை வைக்கணும் நம்ம வீட்டுல அஞ்சாயிரம் லிட்டர் பால் பாயசம் பண்ணனும்னா குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும் ஆனா அவனுடைய அஞ்சாயிரம் லிட்டர் பால் பாயசத்தை ஒன்னே முக்கா மணி நேரத்துல குருவாயூரப்பன் தயார் பண்ணி தான் குருவாயூர் பால் பாயசத்துல ஒரு பெரிய விசேஷம் அது மட்டும் அல்ல அந்த கட்டை அடுப்பில தான் பால் பாயசம் இன்னைக்கு போட்ட கட்டைய மறுநாள் போடக்கூடாதான் பாதி கட்டை கருப்பார்க்க அதை எடுத்துட்டு புது தான் எல்லாத்த விட நீங்கள் அறிஞ்சிருக்களோ அறியலையோ அறியாத ஒரு விஷயம் பச்சைக்கல் போரம் குங்குமப்பூ ஏலக்காய் எதுவுமே பால் பாயசத்தில் போடுறது கிடையாது அங்க போடக்கூடியது ஒன்னே ஒன்னு சக்கரை அந்த சர்க்கரைக்கு என்ன பேருன்னா நம்பூதிரிகள் எப்படி சொல்றான்னு எனக்கு தெரியாது பால் பாயசத்துல சேலம் சர்க்கரையை நாங்கள் போடுறோன்னு நம்பூதிரிகள் அங்க பெருமையா சொல்லிட்டு இருக்காள சேலம் சர்க்கரை குருவாயிரப்பனுக்கு அங்க யார் அனுப்புறான்னு எனக்கு தெரியாது அவர்கள் சொல்றது சேலம் சர்க்கரையை போடுறோன்ற ஆனா குங்குமப்பூ இல்ல அதுல ஏலக்காய் இல்ல பச்சைக்கல் பூர இல்ல வெறும் தான் போடுறா பாலை கொதிக்க வைக்கிறா சன்னிதானத்துல போயிட்டு வெளியில வந்து நாம ஒரு டம்ளர் வாங்கி சாப்பிட்டோம்னா அதுல குங்குமப்பூ வாசனை வரும் பச்சைக்கல் பூர வாசனை வரும் இவ்வளவு நம்ம வீட்டுல குங்குமப்பூவை போட்டாலே அந்த வாசனை வர்றது இல்ல போடாமையே குருவாயிரப்பன் கொடுக்கிறான் பால் பாயச நைவேத்தியத்தால பிரசித்தியா டஞ்சவனாம் அப்படிப்பட்ட குருவாயூரப்பன் பட்டத்திரைக்கு நாராயணியத்திலையும் நூறு நாட்கள் அவருடைய பெருமைய அது ஒரு கடல் அது அந்த கடலோட பெருமைய ஒரு நாள்ல ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நம்ம இப்பதான் தொடங்கின மாதிரி இருக்கு ஆரம்பிச்சு வச்சா மாதிரி இருக்கு நாம குருவாயிரப்பனுடைய பெருமையை ஆரம்பிக்கிறதுக்கே இரண்டு மணி நேரம் ஆயிருக்கு அது ஒரு கடல் அந்த கடலை யாருமே முழுக முடியாது அதுல இறங்கி நம்ம ரெண்டு தண்ணி எடுத்து தெளிச்சுருக்கோம் ரெண்டு மணி நேரமா சேலத்துல குருவாயிரப்பனுடைய கருணை கடலுக்குள்ள நாராயண பட்டத்திரியும் நூறு நாட்கள் அந்த நாராயணியத்தை எழுதினார் நூறாவது நாள் அவருக்கு குருவாயிரப்பன் நடுவுல ராமனாக தரிசனம் கொடுத்தா சீதைக்கு அனுமன் கொடுத்த மோதலத்தை காமிச்சா ராசக்கரிடையே நடத்தினான்

யாவலி லோபனி பகவானுடைய ரூபத்தை தன்னுடைய தலையிலேந்து பாதம் வரைக்கும் பட்டத்திரிக்கு தலையசத்து விஸ்வரூப தரிசனத்தை அடைஞ்சவர் பாத மூலம்னு பாதத்தை வர்ணிச்சார் எழுந்து நின்றார் பட்டத்ரி முதல் தடவையாக குருவாயூர்ல அவனுடைய கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி போய் தன்னுடைய வியாதி நீங்க பெற்று நாராயணிய காவியம் குருவாயிரப்பா உலகத்துல இனிமே நீ இருக்கிற வரைக்கும் குருவாயிரப்பனுடைய பெருமையான நாராயணிய இருக்கணும் இன்னும் ஒரு வரம் கொடுக்கணும்னு கேட்டாராம் என்ன வரம்னு கேட்டார் குருவாயிரப்பன் இனிமே நாராயணீயம் அப்படின்னு எங்கயாவது சொன்னாள் குருவாயிரப்பனுடைய பெருமைன்னு எங்கேயாவது ஆரம்பிச்சாள்னா அங்க என்ன தெரியுமா பண்ணணும் என்ன பண்ணணும்னா குருவாயிரப்பன் ஒண்ணுமில்ல ராமாயணம்னு எங்கயாவது நடந்தா அங்க யார் போறா ஹனுமான் போற ராமாயணம் நடக்கிற இடத்துல அனுமான் உட்காந்து கேட்கிறார் அந்த மாதிரி குருவாயிரப்பனுடைய பெருமை பேசக்கூடிய சொன்னார் குருவாயிரப்பன் சொன்னாராம் கவலைப்படாத ராமனுக்காவது அனுமான் இருக்கார் நான் குச்சேலனை அனுப்பி கேட்க சொல்றேன்னார் அதெல்லாம் கூடாது குருவாயிரப்பா இனிமே உன்னுடைய பெருமையை எங்கேயாவது சொன்னால் குருவாயிரப்பனான நீயே குருவாயூர் க்ஷேத்திரத்திலேருந்து ஒரு உருவத்துல போய் அந்த மண்டபத்துல இருந்து கேட்டு கேட்பவர்களுக்கு உன்னுடைய அனுகிரகத்தை வரணும்னு சொல்ல ஸ்ருதி சத ஜனுஷுத்யா வர்ணனேன்னு நானே போய் ஏதாவது ஒரு ரூபத்துல இருந்துட்டு அனுகிரகம் பண்ணேன்னு வாக்கு கொடுத்ததுனால கண்டிப்பாக சேலம் மார்கழி திருவிழாவில் கடந்த இரண்டு மணி நேரத்தில் ஏழு மணிக்கே குருவாயூர்ல இருந்து குருவாயூரப்பன் கிளம்பி உங்க மடியிலையும் உட்காந்து தன் பெருமையை கேட்டிருக்கக்கூடிய ஒரு உணர்வானது குருவாயூரப்பனுடைய பெருமையை கேட்ட உங்களுக்கு ஏற்படும் எல்லாத்த விட பட்டத்திரை கடைசியா நமக்காக ஒரு வரம் கேட்டார் குருவாயூரப்பா உன்னுடைய பெருமையை யார் கேட்கிறாளோ அவளுக்கு கிருஷ்ணா கருண்யசின प्रतिसतु परमानम् तत् सन्तोकलक्ष्मिम् अज्ञात्वा ते मगत्वम् यदि ग निगदितम् विश्वना दक्षमेत श्रोत्रम् चैतस्सहस्नोत्तरमधिकतरम् कृष्णा त्वत्प्रसादाय पूजा द्वैता नारायणीयम् श्रुति वर्णनेन ஆரோக்கிய சௌக்கியம் இந்த உன்னுடைய பெருமைய கேட்கிறவாளுக்கு மூணு குடு போரும் என்ன வேணும் சேலத்துல இவ்வளவு திரளா உட்காண்டு ரெண்டு மணி நேரம் அவ மூச்சு விட்டாளான்னு கூட தெரியாம அவ்வளவு பக்தி ஸ்ரத்தையோட உன் பெருமையை இருக்காளே குருவாயிருப்பா அவளுக்கு என்ன தெரியுமா கொடுக்கணும் சௌக்கியத்தை கொடுனாரா சௌக்கியமான வாழ்க்கையை கொடு அதான் வேணும் கொடுத்தேன் குருவாயிரப்பன் சௌக்கியத்தை அடைவார்கள் போருமானார் இல்ல இல்ல போராது இன்னும் ஒண்ணு வேணும் என்னது வேணும்னார் ஆரோக்கிய சௌக்கியம் அவர்களுக்கு அந்த சௌக்கியம் ஆரோக்கியம் கலந்த சௌக்கியமா இருக்கணும் குருவாயிரப்பன் சிரிச்சாராம் சௌக்கியத்துக்கும் ஆரோக்கிய சௌக்கியத்துக்கும் என்ன வித்தியாசம் ரெண்டும் ஒண்ணுதானே சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னா எல்லாம் அடங்கி போச்சு ஏன் நாராயணியத்தை நீட்டின் இருக்க ஆரோக்கியம் பட்டத்திரையை ஒத்துக்க மாட்டேன் சௌக்கியம் வேற ஆரோக்கிய சௌக்கியம் வேற என்ன புரியல என்ன குருவாயிருப்பன் பட்டத்திரை சொன்னார் சௌக்கியம்ன்றது ஒரு வசதியான வாழ்க்கையை நீ ஒரு மனிதனுக்கு அளிப்பதற்கு அதுக்கு சௌக்கியம்னு பெயர் அந்த வசதியை அனுபவிக்க கூடிய வாய்ப்பை கொடுக்கறதற்கே அதுக்கு ஆரோக்கிய சௌக்கியம்னு பேரு தஞ்சாவூரில் நூறு ஏக்கர் நிலம் இருக்கும் மூட்டை மூட்டையா வீட்டுல அரிசி கொட்டின்றே இருக்கும் மூட்டையை கூட இவருக்கு என்ன முடியாது ஆனா டாக்டர் சுகரை செக் பண்ணிட்டு உங்களுக்கு போஸ்ட் பிராண்டியிலே ஐநூத்தி நாற்பது இருக்கு நாளையில இருந்து அரிசியை தொட்டா உங்க உயிருக்கு நான் கேரண்டி இல்ல ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் தரேன் பாம்பேல ஒரு ஸ்பெஷல் கோதுமை இருக்கு அதை விலை கொடுத்து வாங்கி சப்பாத்தி பண்ணி சாப்பிடுங்க ஒன்னு வாராம் நீ கொடுக்கற நூறு ஏக்கர் நிலம் இருக்க அது சௌக்கியம்டா அதுல வர அரிசி சாதத்தை அவன் சாப்பிட்டா தண்டா அது ஆரோக்கிய சௌக்கியம் அதனால சௌக்கியத்தை கொடு ஆரோக்கியமான சௌக்கியத்தை கொடு போருமா போராது ஆரோக்கிய சௌக்கியத்தை கொடுத்துட்டு எங்க வாழ்க்கைய நீ முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுன்னு குறைச்சிட்டா என்ன பண்றது ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம் பிரார்த்தனை கலந்த ஆரோக்கியம் கலந்த ஒரு சௌக்கியமான ஒரு வாழ்க்கை குருவாயிரப்பனுடைய திருவருளால் மார்கரி பெருவிழால கலந்துட்ட உங்களுக்கு மாத்திரம் இல்லை இந்த மண்டபத்துல உட்காந்து குருவாயிரப்பனை தியானம் பண்ணிண்டு நீங்க யார் யாரெல்லாம் இந்த ஒரு சொற்பொழிவை கேட்டிருக்கலாம் நினைக்கிறீர்களோ யார் யாருடைய மகன் மகன்களோ அயல் நாட்டில் இருக்காளோ யார் யாரெல்லாம் நமக்கு வேண்டியவர்களோ அவர்கள் அனைவரையும் நீங்க இந்த மண்டபத்திலேந்து மனசுல நெனைச்சுண்டா கூட அவர்களுக்கும் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியத்தை குருவாயிரப்பனுடைய திருவருளால் அடைவார்கள் என்ற ஒரு நிறைவோடு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை மார்கரி பெருவிழாவிலே அளித்த ஏகேபி அவர்களுக்கும் அவர்களுடைய குழுவைச் சேர்ந்தவர்களுக்கும் வருடம் தவறாம இதுல கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாகவதோத்தவர்களான உங்கள் அனைவருடைய திருவடி தாமரைகளும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி ஸ்ரீ குருவாயிரப்பனுடைய திருவருளாள் கல்யாண ரூபோ ஜனனம்